நீர் மீண்டும் இங்கு வந்திரையா. சாதியத்தை சங்கரிக்க, சமத்துவத்தை மீட்டெடுக்க போர்முரசாய் அவதரித்த எங்கள் போர்வாளே வந்திரையா. கீழ்ஜாதியனோ பழி சுமந்த எங்கள் பீமாராவாய் பிறந்தவாறே அண்ணலே அழைக்கின்றேன், நீர் மீண்டும் இங்கு பிறந்திரையா, நீர் பிறந்திரையா. கீழ் ஜாதியன பேரினிலே அந்த அம்பாவட ஊரினிலே, கீழ் ஜாதியன பேரினிலே அந்த அம்பாவட ஊரினிலே பிறந்திட்ட பேரொழியே எங்கள் சமுதாய போராளியே அண்ணலே.
ஜாதி என்னும் பேரினிலே அம்பாவாடா ஊரினிலே பிறந்திட்ட பேரொளியே எங்கள் சமுதாய போராளியே அண்ணலே. ஜாதி என்னும் பேரினிலே
டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்சி நல்லோ கிளாஸா,
டீ குடிக்க தண்ணி கிளாஸா, எஸ்சி எஸ்டி நல்லோ கிளாஸா,
டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி நல்லோ கிளாஸா, தீண்டாமை கொடுமைகளை அண்ணனாக்கிட்டாரு பீஸ் பீஸா, தீண்டாமை கொடுமைகளை அண்ணனாக்கிட்டாரு பீஸ் பீஸா, மானத்தை காத்தவரே தலித் மக்கள் குறை தீர்த்தவரே,
அண்ணன் ஆக்கினார் பீஸ் பீஸா, மானத்தை காத்தவரே இந்த மக்கள் குறை தீர்த்தவரே.
மானத்தை காத்தவரே தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, சித்திரை ஒன்னிலே எங்க சிங்கமாய் பிறந்தவரே அண்ணலே.
ஜாதி என்னும் பேரினிலே அம்பவாட ஊரினிலே
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே,
வாக்குரிமை வாங்கி தந்து எனக்கு வழக்குரிமை தந்தாரே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே, வாய்ப்பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே, வாய்ப்பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே, சட்டத்தை கற்றவரே பல பட்டங்களை பெற்றவரே,
வாய்ப்பேச மக்களையும் இங்கு வாதாட வைத்தவரே. சட்டத்தை தந்தவரே பல திட்டங்கள் வகுத்தவரே.
சட்டத்தை கற்றவரே, பல பட்டங்களை பெற்றவரே, இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே அண்ணலே.
ஜாதி என்னும் பேரினிலே கும்பவாட ஊரினிலே
தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதித்து வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணல் அயராது பதித்து வைத்தார். பெண்ணுரிமை வாங்கி தந்த எங்கள் மண் உரிமை நாயகனே, இந்த அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே, கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தாரே,
கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தானே.
கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தாரே, அந்த மேல்ஜாதிக்காரனுக்கும் அந்த சட்டத்தை வகுத்தாரே, மேல்ஜாதிக்காரனுக்கும் அந்த சட்டத்தை வகுத்தாரே அண்ணலே.
ஜாதிக்காரனுக்கும் அண்ணன் சட்டத்தை வகுத்தானே.
இறைவன் அவன் சோதனையோ எந்த இதயத்திலே வேதனையோ. இனி ஒரு நாள் வசந்தமில்லை.
இதயம் என்னும் சோலையிலே இறைவனையே வேதனையோ.
நீரழகே சுமை வாழி அது நிம்மதி தானில்லை தானே. நீரழகே சுமை வாழி அது நிம்மதி தானில்லை தானே. கேட்கிறை காண்கின்ற நிலவி தேய்பிறை காண்கின்ற நிலவே அதில் உயிரின்றி உணவிடும் போது உணவிடும்
இதயம் என்னும் கோவிலிலே என் இறைவனையே பார்த்திருந்தேன்.
பாவங்க செய்தன கோடி இங்கு என் மன உருகிடுவாடி. பாவங்க செய்தன கோடி இங்கு என் மன உருகிடுவாடி. நான் ஒரு உடைந்த கண்ணாடி, நான் ஒரு உடைந்த கண்ணாடி, அதில் ஒரு முகம் தெரியும் கூடி.
அதில் ஒரு முகம் தெரியும் கூடு. இதயம் என்னும் கோவிலிலே.
தாயுடைய முகத்தை பார்த்தது கிடையாது, தந்தையுடைய முகத்தை பார்த்தது கிடையாது. நான் பிறந்த நாள் முதலா அண்ணன் தான் என்னை வளர்த்து வருகிறார். அடா, அவர் எப்படி எல்லாம் வேலை செய்து என்னை காப்பாற்ற இது நாள் வரை நான் பார்த்தது கிடையாதம்மா. என்னுடைய அண்ணனை ஒரு முறை பார்க்க நான் இதுவரை இருந்தது கிடையாது. என்னுடைய அண்ணன் சென்றா தங்கா வேலைக்கு போயிட்டு வருது, வேலைக்கு போயிட்டு வருது சொல்லிட்டு போனவன் இதுவரையில் எங்க சென்றாரே தெரியவில்லையே. இந்த தங்கையை போல நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அம்மா. இறைவனே விண்ணிலே இளம்பிள்ளையாய் வந்தவனே, மழையடி மழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீ வழியே கூடாதா? பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனோ தகாதே. கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் மரம்மா. ஒரு தாயார் தந்தை யாரு?
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் மரம்மா. ஒரு தாயார் தந்தை யாரு? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அம்மா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஒரு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஒரு நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்ன, இது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தாம், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டார்.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தந்தான், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தாம், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டார். நம்ம பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்கு அது இன்று நம்ம சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
வாங்க வரவுக்கு
யாரோ வச்ச தென்ன இது நம்பி இருக்குது மண்ண, ஆளாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அண்ணா, உன்னை தேடி வருகிறேனா? நீ எங்க இருக்க தெரியவில்லையே அண்ணா.
இறைவா, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை காப்பாற்றுவதற்காக என் தாய் தந்தை இறந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நான் வளர்த்து ஆளாக்கி வருகிறேன். ஆனால் என் தங்கையை காப்பாற்ற வழி தெரியாமல் இந்த பாவி நான் பிச்செடுத்தல்லவா காப்பாற்றுகிறேன். அதனால் என் தங்கையை காப்பாற்ற உங்களால் என்ன உதவி செய்யுங்கள் தாயே, உங்களால் என்ன உதவி செய்யுங்கள் தாயே. அம்மா இறைவா, பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்தே நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே அப்போய் தூது செல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இறைவா, அலைக்கடல் அலைக்கடல் துருப்பாணி அனல் மேல் மெழுகாணி, அலைக்கடல் துரும்பாணி அனல் மேல் மெழுகாணி, பட்டு போன மரமானே பாதியில் நான் அலைந்தேன். பட்டு போன மரமானே இங்கு பாதியில் நான் அலைந்தேன்.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது செல்ல மாட்டாய்.
யாருக்கு தீங்கு செய்தேன், யார் கூடி நான் கெடுத்தேன்? யாருக்கு தீங்கு செய்தேன், யார் கூடி நான் கெடுத்தேன்? ஏன் இந்த சோதனையோ எனக்கு, ஏன் இந்த வேதனையோ? சாந்தி, நான் பிச்செடுக்கும் நிலை உனக்கு தெரிந்தால் உன்னுடைய மனது என்ன பாடுபடுமோ தெரியவில்லையே. நான் உன்னை காப்பாற்றி இப்படி பிச்செடுக்க வேண்டுமா இறைவா?
என்னையானது அதிகாலை சென்றவர் இதுவரை காணவில்லையே. அவர் எங்கு சென்றிருப்பார்? என்னையானது எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. அண்ணா, அண்ணா, நீங்கள் செய்யக்கூடிய வேலை இதுதான் அண்ணா. இந்த தங்கையிட பொய்யில் சொல்லிவிட்டு தங்கா நான் வேலைக்கு சென்று வருகிறேன், வேலைக்கு சென்று வருகிறேன் கூறிவிட்டு நீ செய்யக்கூடிய வேலை இந்த பிச்சை எடுப்பதுதான் அண்ணா.
தங்கா, உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வேறு வழி தெரியவில்லை அம்மா. நான் என்னம்மா செய்வேன், நான் என்னம்மா செய்வேன் தங்கா? தங்கா, அந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தே எங்கள் தென் பாண்டி முத்தே முத்தே, அந்த புண்ணியர் தேடும் புவி பிறந்தே எங்கள் பூமஞ்சள் கொத்தே கொத்தே. ஒரு சொந்தம் கொள்ள இந்த அண்ணன் இல்ல. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே முத்தான முத்தே முத்தே.
அந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்த எங்கள் தென் பாண்டி முத்தே முத்தே, அந்த புண்ணிய தேடும் பூமி பிறந்த எங்கள் பூமஞ்சள் கொத்தே கொத்தே.
ஒரு சொந்தம் கொள்ள இங்கே யாரும் இல்லை. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
மன்னவள் பாடும் தமிழ் பிறந்த பாண்டி முத்தே முத்தே, இந்த புண்ணியல் பாடும் புவி பிறந்த பூவான சொத்தே சுத்தே. ஒரு சொந்தம் சொல்ல இங்கு யாரும் இல்ல. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாதி.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாதி. மாறி வெட்டி போனாலும் தாய் மனசு வெட்டி போகாதி. வாழாமலே நாம் காத்திருப்போம், அந்த சாமி துணை எதிர்பார்த்திருப்போம்.
வாழாமலே நான் காத்திருப்பேன்.
வாழாமலே நாம் காத்திருப்போம், அந்த சாமி துணை எதிர்பார்த்திருப்போம். வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போகின்றதிலே,
வேறொருவர் வீட்டு வாழ்ந்ததில்லை, ஐயனிட்டி வாழ்வோம் இருந்ததில்லை.
வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போகின்றதிலே, தேடிக்கும் போது வீதியிலே வீதி வரை நாம் போகின்றதிலே, சாமியெல்லாம் பொறுத்திருக்கும் நான் அவரை காத்திருக்கும் கலங்காதே. அந்த மன்னவன் படம் தமிழ்
தென்பாண்டி சொத்தே சொத்தே, அந்த புண்ணிய பாடும் புவி பிறந்தே.
நம்மை சொந்தம் சொல்ல
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
அண்ணி, தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை. தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை. வாடாத தங்கா நான் இருக்க, அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்க.
வாடாத தங்கா நான் இருக்க, அந்த சாமி துணை என்றும் நமக்கு இருக்க. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதில்லை.
வேறொருவர் வீட்டில் வாழ்ந்ததில்லை, கையேந்தி நானும் இருந்ததில்லை.
வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதில்லை. வரும் காலம் நமக்காக வருந்தாதே தங்கா.
அந்த மன்னவர் காணும் தமிழ் பிறந்த தென்பாண்டி சொத்தே சொத்தே, அந்த புண்ணிய பாண்டும் புவி பிறந்த பூமங்கள் சொத்தே சொத்தே. ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
அண்ணா, இந்த தங்கைக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும், செய்து கொடுக்க வேண்டும்.
தங்கா, சத்தியமா?
உண்மைதானண்ணா?
எதற்காக
அண்ணா, தங்கா, இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் நான் பிச்சை என்பது இருக்க எனக்கு சத்தியத்தை செய்து கொடுங்கள் அண்ணா.
தங்கா? இனிமேல் இந்த அண்ணன் வெச்சு எடுக்க மாட்டேன், இது சத்தியம்.
அண்ணா, அதெல்லாம் இருக்கட்டும். உன்னிடத்தில் ஒன்று கேட்கிற கேட்கிறேன் என்று நீண்ட நாளா ஒரு ஆசை அண்ணா.
என்னமா கேட்க போற?
கண்டிப்பா சொல்லுவீங்களா அண்ணா?
சொல்றேன்.
இது இருக்கிறது என்னண்ணா? இது
அடடே, இது முத்துமணி, இது பவளமணி.
இது அண்ணா, இது முத்தமணி, இது பாலமணி.
ம் ஆமா
ஆமா, இது என்னண்ணா இது?
சாந்தி, எனக்கு பசி அதிகமா இருக்குமா, வாங்க போய் சாப்பிடலாம்.
அண்ணா, இதை பற்றி கேட்க போதெல்லாம் தங்கா எனக்கு பசி இருக்கிறது, பசி இருக்க சொல்கிறேன் அப்படின்னா இது என்னன்னு சொல்லுங்கள் அண்ணா.
சொல்றேம்மா சொல்றேன், உன்னிடத்தில் சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்?
எப்போ இது?
காலம் வரும், நேரம் வரும், அப்ப சொல்றேம்மா.
அண்ணா, இதை கேட்க போதெல்லாம் காலம் வர நேரம் வர சொல்கிறீரே, அந்த நேரம் இப்போது வந்து விட்டது, எனக்கு கூறுங்கள் அண்ணா.
ம் கூற வேண்டுமா?
ஆமா,
சொல்றேன். இப்ப இல்ல சாந்தி, நேரம் வரும்போது சொல்றேன்.
ஏ இல்லை அண்ணா, இப்ப சொல்லிதான் ஆகணும்.
ம் முடியாது, இப்ப சொல்ல முடியாது.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, இது எந்த நாடுங்க அது?
அமராபுரி நாடுங்க.
இல்லைங்க, நான் விஜயபுரி நாட்டுல இருந்து வரேங்க ஐயா.
விஜய் விஜயபுரம் நாடா?
ஆமாங்க, ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
நீங்களா விஜயா?
நான் விஜய் இல்லைங்க ஐயா, இளவரசர் வந்து கொண்டிருக்காரு.
அப்படியா?
ஆமாங்க, உங்களை தான் அழைச்சு கொடுத்துருக்காரு.
அப்படியா?
ஆமா, நீங்க உங்க பேர் சொன்னீங்க.
அமரன், அமரன்.
ஆமாங்க. ஆமா, அப்ப யாருங்க?
சாந்தி.
ஐயோ, உங்களை தாங்க தேடி கொண்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சாந்தி வாமா இங்க சீக்கிரம் வா. இப்போது பார்த்தாயா, விடை கிடைத்து விட்டது. அங்கு சென்றால் இந்த விடைக்கு
வா வா வாங்க, வாங்க.